நண்பர் டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு நிற்பதற்கு விருப்ப மனு அளித்தார். எனவே அவரோடு சென்றுவிட்டு நான் வருகிற பொழுது அந்த கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் மோகன்ராஜ் அவர்கள் என்னோடு பேசினார்கள். எனக்கு வேண்டிய ஒரு நண்பர் சேலத்தில் இருக்கிறார். அவருக்கு போன் பண்ணி என் நம்பர் வாங்கினார். சொன்னார், கொடுக்கட்டுமான்னு கேட்டார். சேலத்துக்காரர் கொடுங்கன்னு. மோகன்ராஜ் எனக்கு வேண்டிய நண்பர் தான், பேசினார். என்னன்னு கேட்டேன். நாங்கள் உங்களோட கூட்டணி வர விரும்புகிறோம் அப்படின்னு கேட்டார். ஏன் அதிமுக விடுறீங்களா, அது என்ன ஆச்சுன்னு கேட்டேன். சரிப்பட்டு வரல அப்படின்னாரு. நீங்கள் சார் சரிப்பட்டு வரலன்னா நாங்கள் எல்லாம் சீட்டெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னோம். இல்லை இல்லை நாங்கள் வந்து பேசுகிறோம் வர்றேன் அப்படின்னு சொன்னார். ரைட்டுன்னு வச்சு நாங்கள் இந்த கூட்டத்துக்கு போக போகிறதில்ல அப்படின்னு எல்லாம் சொன்னார். சரி வச்சுட்டோம். கொஞ்ச நேரம் கழித்து அவருடைய Vijaykanth இனுடைய மைத்துனர் சுதீர் அவர்கள் என்னோட பேசினார் போனில். அண்ணே ஏதாவது நம்ம முடிச்சிடலான்னு, நாங்கள் அந்த பக்கம் போகிற மாதிரி இல்லை அப்படின்னு கேட்டார். ஏன்னு கேட்டேன். எங்களுக்கு சரிப்பட்டு வரல, எங்களுக்கு உரிய மரியாதை இல்லை. யாரோ ரெண்டு மூணு கட்சியை சொன்னார், அவங்களோட எங்களோட ரொம்ப அதிகமாக இருக்காங்க, அதனால் நாங்கள்லாம் போக வரல அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உங்களை நான் மதிக்கிறேன், ஆனால் பணம் இல்லை எங்க இது எங்கிட்ட இப்போ இடம் இல்லையே கொடுக்கறதுக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னாரு. நீங்கள் எப்படியாவது பண்ணி தான் ஆகணும்னாரு. வேணும்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் சீட்டை, அப்படின்னா தவிர வேறு வழி கிடையாது அப்படின்னு தமாஷா சொல்லிட்டு வந்தேன். இல்லை எங்கள் ஆளுங்க வருவாங்கன்னாரு. வரட்டும்னு பார்க்குறேன்னு பேசிட்டேன். நான் வந்து சாப்பிட்டு படுக்க போகும்போது ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. யாருன்னா அவருடைய முருகேசன் ஒரு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ அவர்கள், அவர் வந்திருந்தார். அவர் கூட இன்னொருத்தர் வந்தார். ரெண்டு பேரும் வந்து பேசியிருந்தார். என் கூட டாக்டர் ஜெகத் ரட்சகனும் ராணிப்பேட்டை காந்தி எம்எல்ஏ அவர்களும் உட்கார்ந்திருந்தார்கள். என்ன சமாச்சாரம் என்று முதல்ல தெளிவாக கேட்டேன். ஏன் நீங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து எதற்காக விலகி வருகிறீர்கள்? இது அதிகாரப்பூர்வமாக எடுத்த முடிவா, இல்லை நீங்கள் அதிருப்தியாளர்கள் எடுத்த முடிவா என்று கேட்டேன். இல்லை இல்லை, முதல்ல இது மாதிரி ஒரு அதிமுக ஒரு முடிவெடுத்திருந்தார்கள். ஆனால் மாவட்ட கழக செயலாளர் கூட்டியதுக்கு பிறகு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் யாரும் அந்த கட்சியோடு போவதற்கு விருப்பமில்லை, உரிய மரியாதை அங்கு இல்லை. காரணம், யாரோ இவர்களை விட அதிகமான வேறு கட்சிக்கு கொடுத்து விட்டார்கள், நாம் அங்கு சரிப்பட்டு வராது, ஆகையினால் நாம் திமுக கூட்டணியில் தான் செல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். இவங்கால் தான் யாரோ ஒருத்தர் ரிப்போர்ட்ஸா.
இது முடி முடி இது மட்டும் இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆகிய என்ன சொன்ன முடிவு ஆகையினால ஏதோ என்ன இருக்கா முடிவு எடுத்தோன்னு இவங்களை கேட்டோம். நாங்கள் அதே மாதிரி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் போகல முடிவு எடுத்துட்டோம், அதனால் அது சார்பாக வந்திருக்கோம். நேற்று வந்ததிகளை அவர் Vijaykanth உக்கு தெரியுமான்னு கேட்டோம். தலைவரே தான் சொன்னார். சரி, உங்கள் விருப்பம் அதுவானால் நீங்களும் பேசிட்டு வாங்கன்னு சொன்னார். நாங்கள் வந்து இருக்கோம்னு சொன்னாங்க. ஆக அந்த கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கிற மோகன்ராஜ் என்னோடு பேசினார். எனக்கு நண்பர், நல்லவர் தான் பேசினார். சுதீர் அவர்கள் எனக்கு ஏற்கனவே தெரிந்தவர், எங்கள் மாவட்டத்துக்காரர். எனவே அவர் என்னோட பேசினார். அதுக்கு பிறகு இங்கே வந்தார்கள். ஆக ஏதோ அவர்கள் முடிவு எடுத்திருப்பார் போல் இருக்குன்னு வந்தேன். ஆனால் உங்கள் முடிவு நல்ல முடிவாக இருக்கா நல்ல கெட்ட முடிவான்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எங்களிடத்தில் உங்களுடைய கௌரவத்தை காக்கிற அளவுக்கு எங்கிட்ட சீட்டு இல்லையே. இதுக்கு முன்னால் வந்திருந்தால் பண்ணியிருக்கலாம். நேற்றோடு முடிஞ்சு போச்சு, என்னால் முடியல.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன்நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.